சேலம் பெரியபுதூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஆசிரமத்தில் மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகம் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வாழைமர தோரணங்கள் கட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு காசு மாலை, ஒட்டியானம், மகாலட்சுமி தங்க பதக்கம் அணிவிக்கப்பட்டு நறுமண மலர் மாலைகள் சூட்டி திருப்பதி வெங்கடாச்சலபதி கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து உற்சவம் மண்டபத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாளும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க மூலவருக்கு துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தி ஏக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
தொடர்ந்து உற்சவருக்கும் ஏக தீபாராதனை காண்பிக்கப்பட்டதும் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி மரியாதையுடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.
பவரேகரம் சர்வலோகைகநாதம் ஸ்ரீயத்யாந்தாய கல்யாணநிதய நமः. ஏகாரதி தீபம் சமர்ப்பயாமி.
பின்னர் பக்தர்கள் பரமபத வாசல் வழியே சென்று வழிபட்டனர். வைகுண்ட ஏகாதசி விழா முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக வந்திருந்து கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை வழிபட்டனர்.